நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஏப்ரல் 29 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய அறிக்கையில நிறைய மாறுதல்களும் புதிய தகவல்களும் இடம்பெற்றிருக்கின்றன. இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதலிலே வானிலை அமைப்பு. நேற்றைக்கு தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை பொழிந்த நிலையில டெல்டாவின் தெற்கு பகுதி தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் வானம் மேகம் சூழ்ந்து காணப்படுகிறது. தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்களில் தூறல் காணப்படுகிறது. இலங்கையில கல்முனை சுற்று வட்டாரம் கனமழை பொழிவு இடிமின்னலுடன் கொடுக்கிறது. கல்முனை சுற்று வட்டாரம். மேலும் முல்லைத்தீவு சுற்று வட்டாரம் தூறலை கொடுத்து கொண்டிருக்கிறது. இதுதான் இன்றைய வானிலை அமைப்பு, அதிகாலை வானிலை அமைப்பு. வங்கக்கடலிலே உயரழுத்தம் படத்தில் காட்டியுள்ளபடி தற்பொழுது கடலோரம் மட்டும் தொட்டு செல்லும் அளவிற்கு குளிர்காற்று பயணிக்கிறது. இந்த உயரழுத்தம் நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு நீங்கள் இருப்பிடத்திலிருந்து கிழக்கு திசை நோக்கி பாருங்கள். வானம் சிவந்திருக்கும். எப்பொழுதுமே வானம் சிவந்திருந்தால் ஒளி கதிர்கள் எல்லாம் சிதறடிக்கப்பட்டு சிவப்பு வண்ணம் மட்டும் இறுதியாக வந்து சேர்கிறது. அந்த சிவப்பு வண்ணத்தையும் சிதறலடித்துக் கொண்டிருக்கிறது ஈரப்பதம் என்பதை உணர வேண்டும். ஆக சிவப்பு வண்ணம் தெரிந்தால் ஈரம் காற்றில் அதிகமாக இருக்கிறது என்று அர்த்தம். அதிகாலையில் நுழையக்கூடிய இந்த ஈரக்காற்று, குளிர்காற்று, உயரழுத்த காற்று வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் உள்ளே பயணிக்கிறது. படத்தில் காட்டியுள்ளபடி அதிகாலை எப்படி, இன்று இப்பொழுது முதல் எப்படி என்பதை பார்த்தால் உங்களுக்கு புரியும். படிப்படியாக இந்த காற்று உள்ளே போகும் பொழுது வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் கடலோரம் நுழையும் பொழுது வெப்பத்தால் காற்று லேசாவதற்கு முன்பு ஈரம் லேசாகிறது. அதில் இருக்கக்கூடிய தண்ணீர் ஈரப்பதம் லேசாகி மேலெழுந்து உள்ளே போக போக ஈரப்பதம் முற்றிலுமாக லேசாகி மேலெழுந்து இறுதியாக எடை குறைந்த காற்றும் லேசாகி மேலெழுந்து பிறகு எடை மிகுந்த காற்று கூட அதிக வெப்பத்தால் சில இடங்களில் லேசாகி மேலெழுகிறது.
காற்று லேசாகி மேலெழுந்தால்தான் தரையிலே ஒரு வெற்றிடம் ஏற்படும். அந்த வெற்றிடம்தான் நமக்கு புழுக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதாவது வெளிக்காற்றின் வெப்பத்தை, வெளிக்காற்றின் அழுத்தத்தை விட நம் உடலுக்கு வெளியே இருக்கக்கூடிய அழுத்தத்தை விட நம் உடலுக்குள் அழுத்தம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால வெளியே இரத்தத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் நீராக வெளியேற்றப்படுகிறது, வெளியே உறிஞ்சப்படுகிறது, தண்ணீராக வெளியேறுகிறது. ஆகவே இந்த அமைப்பு தொடர்கிறது. நேற்றும் ஈரோடு முதலிடத்தை பிடித்திருக்கிறது. அதே வேளையில ஈரோட்டுக்கு நெருக்கமான வெப்பநிலையை திருத்தணி, வேலூர் போன்ற பகுதிகளும் எட்டி பிடித்து விட்டன. பெரம்பலூர், சேலம், கரூர், பரமத்தி போன்ற பகுதிகளும் எட்டி பிடித்து விட்டன. வரக்கூடிய நாட்களிலே இந்த மாத இறுதியில இன்னும் கொஞ்சம் உயரும். அதாவது ஆரல்வாய்மொழி முதல் ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய ஈரோடு வெப்பநிலை 42 புள்ளி என்பது 43ஆக எட்டலாம் அதிகபட்சம், அவ்வளவுதான். மேற்கு காற்று வர தொடங்கும். அதாவது மெல்ல மேற்கு காற்று 1ஆம் தேதி 2ஆம் தேதியிலிருந்து மேற்கு காற்று வர தொடங்கும். 2ஆம் தேதி மேற்கு காற்று வர தொடங்குவதன் காரணமாகத்தான் கிழக்கு மற்றும் மேற்கு காற்று கர்நாடக கேரள எல்லையோர பகுதிகளில் சந்திப்பை ஏற்படுத்தி 2ஆம் தேதியிலிருந்து மாலை இரவு, அதாவது வெயிலுக்கு பின் அனலுக்கு பின் மாலை இரவு வெப்ப சலன இடிமழை பொழிவை கொடுக்க போகிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு இந்த ஏப்ரல் 29 வெப்பத்தை காட்டிலும், அதாவது நேற்றைய வெப்பத்தை விட இன்றைக்கு சற்று கூடுதலாக இருக்கும். இன்றைய வெப்பம் போல் நாளை 30ஆம் தேதி இருக்கும். ஓகேயா? ஆனால் இன்றைய வெப்பம் வேலூர், ஈரோடு, திருச்சி, பெரம்பலூர், மதுரை எல்லாமே ஒரே மாதிரியா இருக்கும். இதுல நம்பர் 1 இடத்தை இன்றைக்கும் 42னா 42 புள்ளியில அப்படியே முதலிடத்தை பிடிப்பது வந்து ஈரோடு 43 வரைக்கும் போகும். இதற்கு பிறகு 43, 42, 43க்கு மேல் ஈரோடு செல்லாது. இனிமேல் எங்கே உயரும்னா காற்றின் அமைப்பை பார்த்தீங்கன்னா உயரழுத்தம் சற்று வடக்கு நோக்கி விலகும் பொழுது, வட கிழக்கு நோக்கி விலகும் பொழுது காற்று தென் கிழக்கிலிருந்து வட மேற்காக பயணிக்கும். இனிமேல் ஈரோடில் குவிப்பதற்கு பதில் பெரம்பலூர், அதற்கு வடக்கே அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டத்துக்கு வடக்கே இருக்கக்கூடிய கடலூர் மாவட்டம், அதை விட கூடுதலாக திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், அதை விட கூடுதலாக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் உள்பகுதி, மேற்கு பகுதின்னு சொல்லலாம், உள்பகுதி இல்லை மேற்கு பகுதி, மேலும் திருவள்ளூர் மாவட்டத்தோட திருத்தணி உள்ளிட்ட மேற்கு பகுதிகள் வெப்பம் உயரும்.
ஆக மே 1ஆம் தேதியிலிருந்து ஈரோடு பிடித்த முதலிடத்தை திருத்தணியும் வேலூரும் திருவண்ணாமலையும், அதாவது திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் உட்பட, அதே போல திருப்பத்தூர் உட்பட இன்னும் திருவண்ணாமலை மாவட்டத்தோட கிழக்கு பகுதிகள், திருவண்ணாமலை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள், கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகள், விழுப்புரம் மாவட்டத்தின் உள் பகுதிகள் எல்லாம் பிடிக்கும். பெரம்பலூர், திருச்சி, நாமக்கல், சேலம், மதுரை, பாளையங்கோட்டை கூட 43 எட்ட வாய்ப்பு இருக்குங்க. மேற்கு காற்றும் கிழக்கு காற்றும் மத்திய மாவட்டங்கள்ல சந்திக்கும் என்பதனால உங்கள் புரிதலுக்காக நான் சொல்றேன். கன்னியாகுமரி சென்னை தேசிய நெடுஞ்சாலை அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதி, அதாவது கன்னியாகுமரி வேலூர் சாலைன்னு வச்சுக்கலாம். அந்த சாலை பகுதியில் கன்னியாகுமரி வேலூருக்கு ஒரு கோடு போட்டா எந்த இடத்துல அந்த எந்த வழி எந்த ஊர்கள் வழியாக அந்த கோடு விழுகிறதோ அந்த கோடு உள்ள மாவட்டங்களிலே மாவட்ட பகுதிகளிலே வெப்பம் அதிகரிக்கும். அதன் அடிப்படையில் பாளையங்கோட்டை, கோவில்பட்டி, விருதுநகர், மதுரை, மேலூர், அப்படியே உள்ள இடம் மணப்பாறை, திருச்சி, அப்படியே வடக்கே போக துறையூர் மலைப்பகுதி என்பதனால கொஞ்சம் கம்மியா இருக்கும் மலையை ஒட்டி. ஆனால் துறையூர் அப்படியே தம்மம்பட்டிக்கு அந்த பக்கம், அதாவது கல்வராயன் மலையில பெய்தாக இருக்காது. சேலத்துல இருக்கும், நாமக்கல்ல இருக்கும், ராசிபுரம் அதிகமா இருக்கும், காவிரி கரையோரம் அதிகமா இருக்கும், அப்படியே சேலம் மேட்டூர் அதிகமாக இருக்கும், அப்படியே மலைக்கு கிழக்கு புறம் கூடுதலாகவும் இருக்கும். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம், சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி, அப்படியே பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை, திருவண்ணாமலை, அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள் செங்கம் உட்பட, அப்படியே வாணியம்பாடி, ஆம்பூர், திருப்பத்தூர் மற்றும் வேலூர், ராணிப்பேட்டை, ஆற்காடு, ஆரணி, இது எல்லாமே அதிக வெப்பத்தை பிடிக்கும். அதை விட கூடுதலாக வேலூர், திருத்தணி வரைக்கும் பிடிக்கும். இந்த இடம் தான் அதிகபட்ச வெப்பம். மேற்கிலிருந்தும் காற்று வரும் 2ஆம் தேதியிலிருந்து, கிழக்கிலிருந்தும் காற்று போகும். இரண்டு காற்றும் உள்ளே சந்திக்கும். முதலிடத்துல மதியத்தில் சந்திக்கும் இடம், மதியத்தில் சந்திக்கிறது வந்து கர்நாடக எல்லையோரம், மாலையில சந்திப்பது உள் மாவட்டம். மழை பொழிவிற்கு சாதக அமைப்பு முதலில் 2ஆம் தேதி கர்நாடக எல்லையோரம், 3ஆம் தேதி சற்று உள்ளே, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெயிலுக்கு பின். நல்லா புரிஞ்சுக்குங்க, அக்னி நட்சத்திரத்துல கூட பெருசா வெயில் இருக்காது, அக்னி நட்சத்திர காலத்துல கூட பெருசா வெயில் இருக்காது. ஆனால் அக்னிக்கு முன் அனல் வெயில் இருக்கிறது, முன்கூட்டியே தொடங்குகிறது அனல் வெயில். அந்த அடிப்படையில் ஏற்கனவே பிப்ரவரியிலிருந்து ஆரம்பிச்சு மார்ச் அதிகமாகி, ஏப்ரல் ரொம்ப அதிகமாகி, ஏப்ரல் உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கிற நிலையில இன்னும் கொஞ்சம் அதிகமாக போகிறது. பரவலாக 43 போகிறது. ஏதேனும் ஒரு இடத்துல 44 ஆகும். 44 என்பது 111 டிகிரி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஃபாரன்ஹீட்.
பெரும்பாலான இடங்களில் 40, ஆங்காங்கே 41, ஆங்காங்கே 42, ஒரு சில இடங்கள்ல 43, ஓர் இடங்கள்ல 44. 44 என்பது அது பாளையங்கோட்டை ஒரு நாள் அமையலாம், ஒரு நாள் திருச்சி அமையலாம், ஒரு நாள் வேலூர் திருத்தணி அமையலாம். எல்லாமே உள் மாவட்டங்களில் குவிக்கும் என்பதனால, உள்பகுதிகளில் மேற்கும் கிழக்கும் இல்லாமல் மத்தியில் குவிக்கும் என்பதனால வெப்பம் மத்திய பகுதிகளில் ஒரு தினசரி ஒரு இடங்கள்ல 43 உறுதியாக எட்டும், 44 எட்ட வாய்ப்பு இருக்கிறது. 44 என்பது 111 டிகிரி ஃபாரன்ஹீட் எட்ட வாய்ப்பு இருக்கிறது. மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். அதாவது எச்சரிக்கைன்னா அச்சப்பட வேண்டியதல்ல, வெளியே செல்லாமல் பயணத்தை தவிர்த்து நீராகாரங்களை உண்டு, அதாவது குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், வயதானவர் கண்டிப்பாக வெளியே செல்லாமல், அதுவும் குறிப்பாக மதியம் 1 மணியிலிருந்து மாலை 4:30 மணி வரை முற்றிலுமாக தவிர்த்து கொண்டு, இணை நோய் உள்ளவர்கள் முற்றிலுமாக தவிர்த்து கொண்டு, இந்த மே 1, 2, 3, 4 ஆகிய 4 நாட்கள் உச்சபட்ச வெயில் இருக்கும் என்பதை அறிந்து திட்டமிட்டுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பும் காத்திருக்கிறது. அக்னியிலே மழை இருக்கிறது, கடல் வெப்பம் உயர்ந்திருக்கிறது, வளிமண்டல வெப்பமும் உயர்ந்திருக்கிறது. இதனால வளிமண்டல வெப்பம் உயர்ந்திருக்கிறது. இதன் காரணமாக காற்றழுத்த தாழ்வு நிலை வங்கக்கடலிலே உருவாக போகிறது. அதற்கு முன் தரைப்பகுதி குறைந்த அழுத்தம் ஏற்பட்டு வெப்ப மிகுதியின் காரணமாக இரு காற்று இணைவு என்பது, அதாவது அரபிக்கடல் காற்று குஜராத், மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா வழியாக தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோரத்தில் சந்திப்பு வரை வந்தும், வங்கக்கடல் உயரழுத்த காற்று அது இலங்கை வழியாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் வழியாக நுழைந்தும் மத்திய மாவட்டங்களில் சந்திப்பை ஏற்படுத்தப் போகிறது என்று ஏற்கனவே அறிவித்திருந்தோம். அது இரு காற்று இணைவின் காரணமாக 2ஆம் தேதி கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டமாம் திருப்பத்தூர் வரைக்கும் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல மே 2ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். என்ன சார் மே 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி எல்லாம் சரி, 1ல இருந்து 4 வரைக்கும் அதிக வெயில்னு சொன்னீங்க, மழையும் சொல்றீங்களா? வெயில் அடிச்சு அனலை கொடுத்து உக்கிரமான ஒரு புழுக்கத்தை கொடுத்து வியர்வையை கொடுத்து அந்த நேரம் நிறைவடைந்து கொண்டிருக்கும் நேரத்தில் இறுதியில காற்று லேசாகி மேலெழுந்து கண்ணுக்கு தெரியாமல் மேக உருவாக்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த நேரம் திடீரென்று ஒரு இடிமழையை உருவாக்கி இடிமழையை கொடுக்கும்.
கர்நாடக ஆந்திர எல்லையோரத்தில் ஆலங்கட்டி மழை பொழிவும் இருக்கும். மழை இறங்கியதும் சில இடங்களில் காற்றுடன் மழை பொழிவு அடுத்த இடத்துக்கு பயணிக்கும். அதுவும் ரொம்ப தூரம்லாம் பயணிக்காது, அருகருகே பயணித்தும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு இருக்கும். மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில் இந்த மழை பொழிவு கொடுக்கும். 2ஆம் தேதி கொடுப்பது மாலை இரவு மழையாக இருக்கும். 3ஆம் தேதி கொடுப்பது கொஞ்சம் கிழக்கு நோக்கி முன்னேறி வரும். 4ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக கேரள கர்நாடக எல்லையோரத்தில் முதல்ல கர்நாடக எல்லையோரம், அப்புறம் 3ஆம் தேதி கேரள எல்லையோரம், 4, 5 தேதிகளிலே கேரள கர்நாடக எல்லையோரத்தை தாண்டி சற்று உள்ளே, பிறகு தென் மாவட்டங்களுக்கும் பிறகு உள் மாவட்டங்களுக்கும் என்று 8ஆம் தேதி வங்க கடலோரம் வரைக்கும் எட்டும். வங்க கடலோரம் எட்டுதோ இல்லையோ, வங்க கடலோர மாவட்டங்களின் உள்ளே எட்டிவிடும். கடற்காற்று உள்ளே மாலை வரை தொடர்ந்து வீசிக்கொண்டிருந்தால் உள்ளே போராடி முன்னேறி கடலோரம் எட்டாமல் உள்ளேயே வந்து செயலிழந்து விடும். அதாவது திருச்சி தஞ்சாவூர் வந்து தஞ்சாவூர் கிட்ட செயலிழக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மழைப்பொழிவு அப்படியே விழுப்புரம் மாவட்டம் வந்து செயலிழக்கும். ஆனால் கடலோரம் எட்டுமா என்பது கேள்விக்குறிதான். கடலோரம் எட்டும், கண்டிப்பாக 10ஆம் தேதிக்குள் கடலோரம் எட்டும். 8, 9, 10 தேதிகளிலே கடலோரம் வந்து எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு அதிகம் என்பதனால மேற்கு மாவட்டங்கள், அதாவது கேரள கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் மழை உறுதி. வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பெரும்பாலும் இரவு நேர மழைப்பொழிவு இருக்கும், அதிகால மழைப்பொழிவு கடலோரம் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மழைப்பொழிவு அக்னியில இருக்கிறது, அக்னிக்கு முன் அனல் இருக்கிறது. அக்னியில புழுக்கமும் வியர்வையும் கூடுதலாக இருக்கும், மேகமூட்டம் இருக்கும், மாலை இரவு மழை இருக்கும், அக்னியிலே பரப்பில் கூடிய மழை இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மே 15ஆம் தேதி வாக்கில வங்கக்கடலிலே புயல் உருவாகி இருக்கிறது. ஏற்கனவே 3 மாதங்களாக இதை அறிவித்துக் கொண்டே இருக்கிறோம். அது நெருங்க நெருங்க நாம பெயரையும் அறிவித்து விட்டோம். அதன் அடிப்படையில் வங்கக்கடலிலே வரக்கூடிய மே 12 தேதி இல்லை 10ஆம் தேதி உருவாகும்னு எதிர்பார்த்தோம். ஒரு நாள் 2 நாள் தாமதமாக ஏற்படலாம் உருவாக்கமே. 12 தேதிகள் வாக்கில் உருவாகும். 10ஆம் தேதியிலே உருவாயிடும் காற்று சுழற்சி. 12 தேதியில தாழ்வு பகுதியாகும். 13, 14 புயலா மாறி 15 கண்டிப்பா புயலா மாறி ரீமால் என்ற பெயருடன், ரீமால் REMAL என்ற பெயருடன் உருவாகி மேற்கு காற்றை கடலோரம் வரைக்கும் வங்க கடலோரம் வரைக்கும் கொண்டு வரும். பாத்தீங்களா? ஏற்கனவே பாலக்காட்டு கணவாயில மேற்கு காற்று திருப்பவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அது 2ஆம் தேதியிலிருந்து மேற்கு காற்றை திருப்ப செய்யும். படிப்படியாக மேற்கு காற்று அதிகரிக்க செய்யும். வரக்கூடிய 10ஆம் தேதி இன்னும் நல்ல மேற்கு காற்று வர தொடங்கும். 15ஆம் தேதி நல்ல ஃபோர்ஸா மேற்கு காற்று வர தொடங்கிறோம். 15ஆம் தேதி வங்கக்கடல் நிகழ்வு நோக்கி மேற்கு காற்று வர வெப்பம் கடலோரம் கொண்டு வரும். வெப்பச்சலன இடிமழையையும் கடலோரம் கொண்டு வரும். நிகழ்வு நெருங்கி வந்தால் தாழ்வு நிலை மழை, நெருங்காமல் சென்றால் வெப்பச்சலன இடிமழை பொழிவு கிடைக்கும். ஆக கடலோரம் மழை எட்டும் நாள் 8ஆம் தேதிக்கு மேல் மழை தொடக்கம். 2ஆம் தேதி முதலில் கர்நாடக எல்லையோரம். அதிக வெப்பமான நாள் மே 1, 2, 3, 4 மத்திய மாவட்டங்கள், வேலூர் முதல் பாளையங்கோட்டை வரை, திருத்தணி முதல் பாளையங்கோட்டை வரை மாறி மாறி அமையும். தினசரி எங்கே அமைந்தாலும் அது வேலூரும் திருத்தணியும் பட்டியலிலே முதலிடம் பிடித்துக் கொண்டிருக்கும். வேலூர் வெப்பம் மதுரையில் பதிவாகும், வேலூர் திருத்தணி வெப்பம் பாளையங்கோட்டையில் பதிவாகலாம். ஆனால் தினசரி வேலூரும் பாளையங்கோட்டையும் அதிகபட்ச வெப்பத்தில் இனிமேல் வரக்கூடிய மேயில் இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து இணைந்திருங்கள். வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் அறிந்து பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.